வரம் கொடுக்கும் வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி வாழையோடு இணைந்து நல் வாழ்த்துக்களோடு அவள் உரைத்தது அனைத்தும் உண்மை என்று உரைக்க நல் உயர் சித்தன் நிலை கொண்ட யாம் அகத்தியன் வந்தமர்ந்தோம். சித்த நிலை எதுவென்பதை தேடி அலைவோர்களுக்கு நல் சிந்தையது தெளிகின்ற அருள் வரம் கொடுக்கின்ற சித்தனே, அவள் உரைத்த நிலையாவும் உண்மையாய் ஊர்ஜிதமாய் நடந்தேறுகின்ற அருள் வரமது சிவசபைதனிலே நடந்தேறுகின்ற நல்நிலை கொடுக்கின்ற சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு உயர்நிலை கொண்ட அவ்வாகம நெறிமுறைகள் எவர் உரைக்க முடியும்? ஏடெடுத்து உரைக்க முடியுமா? அல்லதேல் எழுதி உரைக்க முடியுமா? ஏடாய் அமர்ந்த ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் அவள் அமர்ந்து உரைத்த அவ்வுரைகள் உரைத்தாலே கணங்கள் வந்து முட்டுகின்றது, தடுக்கின்றது. பாலகி அவள் பலிகாரி அவள் உரைத்தால் பலித்துவிடும் என்று உரைத்தாலே அகத்தியன் உரைக்கின்றான் என்று அது உண்மை ஊர்ஜிதமென்று உரைக்க யாம் அகத்தியன் வந்தமர்ந்தோம் சித்தனே. நல்லலையாய் அவள் உரைத்த வாழ்த்துதலாய் உரைத்த நல் ஆகம நிலைகள் நிச்சயமாக நிகழ்கின்ற பொழுது அவள் உரைத்த அனைத்து நல்நிலைகளும் நிகழ்கின்ற அருள் வரமதை சிவமகா வாலைச்சித்தன் தன் புண்ணிய வரத்தால் கொடுக்கின்ற நிலையது உண்மை ஊர்ஜிதமென்று உரைக்க யாம் அகத்தியன் வந்தமர்ந்தோம் சித்தனே. நல்நிலையாய் அவையெல்லாம் நிகழ்ந்தேறும் உண்மை நிலைகள் என்று உரைக்க யாம் அகத்தியன் அது உண்மையென்று ஊர்ஜிதமென்று உரைக்கின்றோம். அருள்நிலையாய் அகத்தியன் பேரானந்தம் கொண்டிருக்க வளர்நிலையது பெருநிலையாய் பெருமகா நிலையாய் வளர்ந்து கொண்டிருக்க வினைகளெல்லாம் சூட்சமத்தில் அகன்றிருக்க அவை இயல்பில் பிரதிபலிக்கின்ற அருள் வரமதை நல்நிலையாய் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அகத்தியன் அகமகிழ்வோடு வாழ்த்தி பேரானந்தம் கொண்டு பெருமகா ஆனந்தம் கொண்டு வளர்நிலைகள் ஆங்காங்கு முக்கியமாக இருக்கின்ற தலங்களிலெல்லாம் சிவசபையின் தலங்களிலெல்லாம் நல் வளர் நூல்கள் சூட்சமமாய் வளர்கின்றவை சிறிது காலங்களில் வெளிப்படுகின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று அகத்திய நல்நிலையாய் வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.